அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் ungal Umajagadesh. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு தனித்தனியான கலாச்சாரங்கள் இருக்குது, அவங்களுக்குன்னு சில பழக்க வழக்கங்கள் இருக்குது, அவங்களுக்குன்னு உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் இல்லாம உடை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய வேறுபாடுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நிர்வாக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அந்த நாடுகள் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்துமே வேறுபட்டு இருப்பதை பார்க்க முடியுது. உதாரணமா நம்மளுடைய இந்தியாவையே பார்த்தீங்கன்னா யாரையாவது நம்ம வந்து முதல் முதலா சந்திக்கிறோம், இல்லது தெரிஞ்சவங்களையே நம்ம பார்க்கறோன்னு வைங்க, இரண்டு கரங்களையும் குப்பி வந்து அவங்கள வரவேற்கிறத வழக்கமா வைக்கிறோம். அப்படிதான் வந்து அவங்கள வணக்கம் செலுத்தி அவங்ககிட்ட நம்மளுடைய உரையாடலை தொடங்குறது நம்மளுடைய ஒரு கலாச்சாரமா இருக்குது. இப்படி ஒவ்வொரு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வணங்குறதோ அல்லது வந்துட்டு முதல் முறை வரவேற்கிறதோ பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்களை கொண்டுதான் வந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்குது. இப்படிதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நாடு நிறைய விதமான வித்தியாசமான செயல்பாடுகளை வச்சிருக்குது. அது எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் அப்படிங்கிற ஒரு நாடு தான். ஜப்பான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே நம்மளுக்கு மிக எளிதா அந்த நாட்டை பத்தி என்ன தெரியும் அப்படின்னா ரொம்ப அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு மக்களை கொண்ட ஒரு நாடு அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்துல ரொம்ப வலிமையா இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த ஜப்பான் நாடு தான் வந்து நம்மளுக்கு நினைவுல வரும். உலக பொருளாதாரம் மிகுந்த ஒரு நாடு இல்ல இந்த ஜப்பான் நாடு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்கள் வந்துட்டு உழைப்பின் மேல ரொம்ப மரியாதை கொண்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட இந்த ஜப்பான் நாட்டை பத்தியான நிறைய தகவல்கள்ல ஒரு பத்து தகவல் மட்டும் இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க உங்கள் UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த ஜப்பான் நாடு பார்த்தீங்கன்னா பனிரெண்டரை கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடா இருக்குது. இந்த நாடு வந்து ரொம்ப உழைக்கக்கூடிய மக்களை கொண்ட ஒரு நாடா இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாம இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு மக்களாகவும் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடையில அவங்க விற்கக்கூடிய பொருளை அந்த கடையில வச்சுட்டு போயிருவாங்க. அதற்கு விற்கக்கூடிய ஆளும் கூட பார்த்தீங்கன்னா அந்த கடையில இருக்க மாட்டாங்க. ஒரு உண்டியல் வச்சிருப்பாங்க. அந்த உண்டியல்ல அவங்க எடுக்கக்கூடிய அந்த பொருளுக்கு மாற்றா அந்த பணத்தை போட்டுட்டு போறது வந்துட்டு ஆள் இல்லாமையே அங்க வந்து வியாபாரம் நடக்குது அப்படிங்கிறது இவங்களுடைய நேர்மையை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. லாஸ்டா ஒரு காணொளி பார்த்திருந்தேன். அந்த காணொலியில ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல ஊதுபத்தி இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருட்கள் வந்து விற்கிறாங்க. ஆனா அதை விற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுங்க யாருமே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெண்டிங் மிஷின் மட்டும்தான் இருக்குது. அந்த மிஷின்ல நம்ம காசை போட்டுட்டு அந்த பொருட்களை நம்ம வந்து எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் வந்துட்டு நேர்மையா இருப்பாங்க, அவங்க நேர்மையா அங்க மதிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி ஒரு நேர்மையான மனிதர்களை கொண்ட ஒரு நாடு தான் இந்த ஜப்பான் நாடு. அப்படி ஒரு நேர்மையான நாடாக இருந்தாலும் இந்த நாட்டுல பாத்தீங்கன்னா அதிகமான பிரச்சனைகள் கொண்ட ஒரு நாடா இருக்குது. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த வருடத்துடைய இந்த முதல் நாள்லயே பாத்தீங்கன்னா ஜப்பான்ல அதிகமான நிலநடுக்கம் ஏற்பட்டதை பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஒண்ணு அளவுல ரிக்டர் அளவுகோல்ல பதிவாயிருந்தது. பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கான நிலநடுக்கம் அந்த ஊர்ல ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த நிலநடுக்கம் இப்பதான் அங்க ஏற்படுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஜப்பான்ல பாத்தீங்கன்னா அடிக்கொருக்கா வந்து நிலநடுக்கம் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தகவலா இருக்குது. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்குது. இந்த நாட்டுல அடிக்கொருக்கா நிலநடுக்கம் ஏற்படும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துல ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த புத்தாண்டு அன்றைக்கே பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல நூத்தி ஐம்பத்தஞ்சு தடவை வந்து நிலநடுக்கம் நடந்திருக்குது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதற்கான பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் மட்டும் அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இல்லை, அதற்கு எதிர்ப்புறமா இன்னொரு அச்சுறுத்தலும் இருக்குது. அது என்னன்னா, இரண்டாவதான அங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிகமான எரிமலைகளை கொண்ட ஒரு நாடாம் இருக்குது. இந்த நாட்டுல கிட்டத்தட்ட நூத்தி பத்துக்கும் மேற்பட்ட எரிமலைகள் இருக்குது. நினைச்சு பாருங்க, ஒரு எரிமலை வந்து வெடிக்க ஆரம்பிச்சதுன்னா அந்த எரிமலையிலிருந்து வரக்கூடிய அந்த கரும்புகையும் அந்த வெப்பமும் பார்த்தீங்கன்னா ஏராளமான உயிர்களுக்கு வந்துட்டு அச்சுறுத்தலா இருக்கும். ஆனா இந்த நாட்டுல நூத்தி பத்துக்கு மேற்பட்ட எரிமலைகள் இருப்பது அப்படிங்கிறது ஜப்பானுக்கு ஒரு அச்சுறுத்தலா தான் வந்து என்னைக்குமே இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி இந்த இரண்டு பிரச்சனைகளையும் இந்த நாடு வச்சிருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவா நம்ம நினைக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவதா அது வருது. அது என்னன்னா, இந்த நாட்டுலதான் அதிக வயசு வாழக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் இருக்குது. இந்த நாட்டிலுடைய வாழக்கூடிய அந்த மக்களுடைய சராசரி வயது என்ன அப்படிங்கிறாங்கன்னா எண்பத்தாறு வயசு வந்து வாழ்றாங்க அப்படிங்கிறது ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த அளவுக்கு இந்த நாட்டுல வாழக்கூடிய மக்கள் வந்துட்டு ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இந்த ஆரோக்கியத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மட்டுமல்லாம எப்பவுமே அவங்க தங்களை சுறுசுறுப்பா வச்சுக்கிறாங்க. அதனாலதான் இந்த மாதிரி அவங்களுடைய நீண்ட ஆயுள் வந்துட்டு அதிகமாகறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. குறிப்பா ஜப்பான்ல ஒக்கினாவா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல வாழக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் நூறு வயதை கடந்தவங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்குது. இதுல பார்த்தீங்கன்னா அதிகமா இந்த இடத்துல வாழக்கூடிய மக்களுடைய சராசரி வயது என்னங்கிறாங்கன்னா எண்பத்தி ஏழு வயசு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஆராயும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து இக்கிகை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்துட்டு எடுத்துக்கிட்டு வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இக்கிகை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. பிக் பாஸ்ல வந்துட்டு நம்மளுடைய நடிகரும் உலக நாயகனுமான கமலஹாசன் ஒரு வந்து ஒரு புத்தகத்தை பரிந்துரை பண்ணியிருப்பாரு. அந்த புத்தகம் இக்கிகை அப்படிங்கிற ஒரு புத்தகம் தான். இந்த இக்கிகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கான ஒரு விருப்பத்தனை தேர்வு செஞ்சு வாழணும் அப்படிங்கிறதா வந்துட்டு இந்த இக்கிகை அப்படிங்கறதுக்கான ஒரு பொருள் அப்படிங்கிறாங்க. அதாவது சுறுசுறுப்பா இருப்பதனால ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறதையும் இன்னொரு பொருளா இந்த இக்கிகைக்கு சொல்றாங்க. இந்த இக்கிகை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை எடுத்து ஒருத்தன் வந்து அவனுடைய வாழ்நாள்ல வாழும் பொழுது அவனுடைய ஆயுளும் வந்து கூடுது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தத்துவத்தை எடுத்து வாழும் பொழுது தாவரம் சார்ந்த உணவுகளையும் வந்து அதிகமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதும் இந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் வந்துட்டு அவங்களுடைய அந்த நீண்ட ஆயுளுக்கான ஒரு காரணமா சொல்றாங்க. நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நேரம் தவறாமை. நம்மளுடைய நாட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா ரயில்கள் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாளெல்லாம் வந்து நேரம் தவறி வர்றதை பாக்குறோம். ஆனா இந்த நாட்டுல ரயில்கள் ஒரு வேளை ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் தாமதம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டா உடனே அந்த நேரம் வந்து எந்த அளவுக்கு வந்து லேட் ஆயிருக்குது அப்படிங்கிறத அந்த ட்ரெயின்ல வரக்கூடிய பயணிகளுக்கு வந்துட்டு ஒரு சர்டிபிகேட்டா தந்துடுறாங்க. அந்த சர்டிபிகேட்ல அந்த ட்ரெயினுடைய பேரு, எந்த இடத்துல இருந்து புறப்பட்டது, ஏன் வந்து லேட் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு வந்து அவங்களுக்கு தந்துருவாங்க. இந்த சர்டிபிகேட் எடுத்துட்டு கொண்டு போய் அவங்க போகக்கூடிய பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கோ காமிச்சு அவங்க லேட்டா வந்ததுக்கான காரணத்தை அவங்க சொல்லிக்கலாம். இப்படி வந்துட்டு நேரம் தவறுனா கூட அதை வந்து சரியா தெரிவிக்கிறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துக்கும் மேல வந்து இந்த ட்ரெயின் வந்து தாமதம் ஆயிருச்சுன்னா அந்த நேர தாமதத்துக்கான அந்த காரணத்தை எந்தெந்த ரயிலெல்லாம் வந்து தாமதமா வந்திருக்குதோ அந்த பட்டியலை அந்த நாள்ல வரக்கூடிய நாளிதழ்கள்ல வந்துட்டு அச்சுக்கு கொடுத்துருவாங்க. அந்த நாளிதழ்கள்ல பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஜப்பான்ல பாத்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் இருக்கும். இந்த ட்ரெயின் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து கூட்டமா இருக்கும். அப்படி கூட்டமா மிக நெரிசலா இருக்கக்கூடிய அந்த சமயங்கள்ல அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கோ அல்லது வந்து அந்த கூட்டத்தை வந்து இன்னும் உள்ள தள்ளி அந்த ட்ரெயினுக்குள்ள அடைக்கிறதுக்கோ பாத்தீங்கன்னா புஷர்கள் அப்படிங்கிற ஆட்களை வந்துட்டு அவங்க வந்துட்டு வேலைக்கு எடுத்து அந்த கூட்டம் நெரிசலா இருக்கக்கூடிய சமயங்கள்ல அவங்கள அந்த ட்ரெயினுக்குள்ள தள்ளுறதுக்குன்னே வந்து வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க ஜப்பான் அரசு. ஐந்தாவதா பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரும்பாலும் கடல் உணவை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா இந்த நாடு வந்து ஒரு கடல் வளம் மிகுந்த ஒரு நாடு. அதிகமான மீன்கள் கிடைக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இந்த நாடு வந்து கொண்டிருக்குது. அதனால கடல் உணவை இந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஆறாவதா பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு குழந்தைகள் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறாங்களோ அதே அளவுக்கு செல்ல பிராணிகள் மேலையும் வந்து ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா குழந்தைகளை விட அதிகமா வந்துட்டு நாய்களை வந்து செல்ல பிராணியா வளர்த்துறவங்க வந்து இந்த நாட்டுல அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் தகவலா இருக்குது.
ஏழாவதா பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கடல் உணவை வந்து அதிகமா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம மீன், கோழி, குதிரை இந்த மூன்று இறைச்சிகளையும் வந்துட்டு பச்சையாக உண்ணக்கூடிய மக்களும் வந்துட்டு இந்த ஜப்பான் நாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் தகவலா இருக்குது. எட்டாவதா பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய டேக்ஸ் சிஸ்டம், ஒருத்தங்களுக்கு பரம்பரை சொத்து இருக்குதுன்னா அந்த சொத்து வந்துட்டு வழி வழியா வரும் பொழுது அந்த சொத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வந்துட்டு வரியா நிர்ணயம் செய்யறாங்க அப்படிங்கிறதும் ஒரு தனிப்பட்ட செய்தியா இருக்குது. ஒன்பதாவதா பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான இளைஞர்களுக்கான விஷயம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த நாட்டுல வேலண்டைன் டேஸ் வந்துட்டு பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து கொண்டாடுறாங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த் நடக்கக்கூடிய இந்த வேலண்டைன்ஸ் டேல பெண்கள் தான் வந்து ஆண்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட் கூட பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட்டுகளும் தர்றாங்க. அப்படி அந்த கிஃப்டை வாங்கி கொள்ளக்கூடிய ஆண்கள் வந்துட்டு இந்த வேலண்டைன்ஸ் டே நடக்கக்கூடிய இந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த்ல இருந்து சரியா ஒரு மாசம் கழிச்சு, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி வந்துட்டு எந்த பெண்களிடம் வந்து அந்த கிஃப்டை வாங்குறாங்களோ அந்த பெண்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட அவங்க என்ன வாங்கியிருக்கிறாங்களோ அதுல இருந்து ஒரு மூன்று மடங்கு அதிகமான அந்த கிஃப்ட் வேல்யூல இருந்து அதிகமான பொருட்களை வந்து அவங்களுக்கு திருப்பி தந்துட்டாங்கன்னா அந்த காதலை அவங்க ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தகவலா இருக்குது. ஒருவேளை அவங்க வாங்கி கொடுத்த அந்த கிஃப்ட் எந்த அளவுக்கான மதிப்புல இருக்குதோ, எந்த அளவுக்கான சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்குறாங்களோ அதே அளவுக்கு வந்து இவங்க திருப்பி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த காதலை வந்து அவங்க ஏத்துக்கல அப்படிங்கிறது ஒரு தகவலா இருக்குது. இந்த மார்ச் ஃபோர்டீன்த் வரக்கூடிய இந்த நாளை என்ன சொல்றாங்கன்னா ஒயிட் டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிடுறாங்க. பத்தாவதா இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்துட்டு முக அழகு செய்வதில் வந்துட்டு ரொம்ப கவனம் செலுத்துறாங்க. இருபது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மட்டுமல்லாம கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதுக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய முக அழகை வந்துட்டு ஒப்பனை செய்யறதுல வந்துட்டு ரொம்பவே கவனம் செலுத்துறாங்க அப்படிங்கிறதும் ஒரு தகவலா இருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்துட்டு கருப்பு நிறத்தின் மேல ஒரு ஈடுபாடு இருப்பதால கருப்பு நிறம் பூசிய மைகளை வந்துட்டு தங்களுடைய முகங்களை பூசி அவங்களுடைய அந்த கருப்பு நிறத்து மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தை வெளிப்படுத்துறதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்படிதான் இந்த ஜப்பான் நாடு வந்து தனக்குள்ள நிறைய ஆச்சரியமான விஷயங்களை வச்சிருக்குது. அதுல சில விஷயங்களை நம்ம வந்து இப்ப பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொளியில மற்றும் ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.